Short video number 8. எதிர்மறையான எண்ணங்கள் ஏன் நிற்கவில்லை?
अच्छे संकल्प चलते क्यों नहीं? निगेटिव संकल्प क्यों चल पड़ते हैं?
பாசிட்டிவான எண்ணங்கள் ஏன் வருவதில்லை? நெகட்டிவான எண்ணங்கள் ஏன் வருகின்றது?
ये निगेटिव संकल्पों की रील क्यों घूमती है?
இந்த நெகட்டிவ் எண்ணங்களின் ரீல் ஏன் சுற்றுகிறது?
है?
पूर्वजन्म का हिसाब।
पूर्वजन्म का हिसाब किताब है, इसलिए चलने दो।
யாரோ சொல்கிறார், அது பூர்வ ஜென்மத்தின் கணக்கு வழக்கு. பாபா கேட்கிறார், அது பூர்வ ஜென்மத்தின் கணக்கு வழக்கு என்பதனால் நடக்க விடலாமா?
अरे हमें मालूम तो है कि निगेटिव संकल्प चलाने से हमारा कल्याण होगा,
நமக்கு தெரியும் இல்லையா, நெகட்டிவான எண்ணங்களை நடத்தினால் நமக்கு நன்மையாகாது.
पॉजिटिव संकल्प के चलाने से हमारा कल्याण होगा।
பாசிட்டிவான எண்ணங்களை நடத்தினால் நமக்கு நன்மையாகும்.
तो पॉजिटिव संकल्प हम चलाएं अपने लिए भी और दूसरों के लिए भी।
அதனால் பாசிட்டிவான எண்ணங்களை நாம் நடத்த வேண்டும், நமக்காகவும் மற்றும் மற்றவர்களுக்காகவும்.
अगर ये पॉजिटिव संकल्प चलाते रहेंगे तो हमारा कल्याण होगा, वातावरण सुधरेगा।
ஒருவேளை நாம் பாசிட்டிவான எண்ணங்களால் நடந்து கொண்டே இருந்தால் நமக்கும் நன்மையாகும் மற்றும் வாயுமண்டலம் சுத்தமாகும்.
तो हम चेंज क्यों नहीं करते?
அப்படியென்றால் நாம் ஏன் அதை மாற்றம் செய்வதில்லை?
कमजोरी।
है? क्या कमजोरी?
யாரோ சொல்கிறார், பலவீனம் இருக்கிறது. பாபா கேட்கிறார், என்ன பலவீனம் இருக்கிறது?
दृढ़ता धारण नहीं की है, अलबेलापन बना रहता है।
திடத்தன்மை தாரணை செய்யவில்லை. கவனக்குறைவு தொடர்ந்து இருக்கிறது.